அண்ணா வணக்கண்ணா. அந்த four not seven coach ரெண்டாயிரத்தி பத்து மாடல்ண்ணா, பத்துக்கு பதினேழு பாடிங்கண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைண்ணா, ஃபுல் லைஃப் டெஸ்ட் கட்டியிருக்காங்கண்ணா. ஓனர் அஞ்சு ஓனர்ண்ணா. பார்ட்டி பதினாலு ரூபா கேட்குறாங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அந்த ஃபோர் not seven coach ரெண்டாயிரத்தி பத்து மாடல்ண்ணா, பத்துக்கு பதினேழு பாடிங்கண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைண்ணா, ஃபுல் லைஃப் டெஸ்ட் கட்டியிருக்காங்கண்ணா. ஓனர் அஞ்சு ஓனர்ண்ணா. பார்ட்டி பதினாலு ரூபா கேட்குறாங்கண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அந்த ஃபோர் not seven coach ரெண்டாயிரத்தி பத்து மாடல்ண்ணா, பத்துக்கு பதினேழு பாடிங்கண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைண்ணா, ஃபுல் லைஃப் டெஸ்ட் கட்டியிருக்காங்கண்ணா. ஓனர் அஞ்சு ஓனர்ண்ணா. பார்ட்டி பதினாலு ரூபா கேட்குறாங்கண்ணா.